வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க, இந்த அமுதா கிளவி இருக்குல்ல, சும்மா இருக்கிற சங்க எப்படா ஊதி கெடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இவகிட்ட தான் கத்துக்கணும் போல. கரெக்டா நம்ம யாழ் இருக்காங்களோ அவங்க சிவனியன் ஒரு பக்கம் நின்று இருக்கா, மறுபக்கம் அந்த வீட்டுக்கு ஒரு டாக்டர் வந்து அப்படியே இன்விடேஷன் சொல்லிட்டு வைக்க வராங்க. அந்த சமயத்துல ஐயோ நம்ம யாழினிக்கு இவங்கள வச்சு செக் பண்ணிடலாமே, இவங்க வேற பேபிஸ் எல்லாருக்குமே பாப்பாங்க. என்னடி யாழினி குழந்தை கரு கழிஞ்சிட்டு இருக்குது, ஆனா நீ சொல்லாமே இந்த வீட்டை ஏமாத்தின்னு இருக்கல, அதை எப்படி இப்ப வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து என் அண்ணங்க ஏழு உன்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தரல, என் பேரு அமுதா இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு மனசுகளை அப்படியே சும்மா அகங்காரமா ஒரு பக்கம் ஆணவ சிரிப்பு சிரிக்கிறாங்க. அந்த டாக்டர் தானே ஷோர் அதுக்கு என்ன இருக்கு பாத்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு வரேன், இப்போதைக்கு ஒரு எம் எமர்ஜென்சி கேஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. உடனே நாளைக்கு வருவாங்களான்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நாளைக்கு வர முடியலன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அது இதுன்னு சொல்லிட்டு வேலை நீங்க வேணா எங்க கிளினிக் வந்து பாத்துட்டு போங்களேன். உடனே நம்ம தலைவன் இளங்கோ இருக்காருல, அவர் வந்து ஆயிரத்தி எட்டு வேலைக்கு இது இங்கே எங்க அங்க போயின்னு இருக்கு, அதோட டிஸ்டன்ஸ் குழந்தை வயிற்றுல வச்சுன்னு வேணாம் வேணாம் நான் இங்கே பாத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே அதுவும் நல்ல விஷயம் தான், குழந்தைய வச்சுன்னு அலைச்சல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு பக்கம் சொல்லி விட்டுறாங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நார்மலா ஆயிருது. அந்த சமயத்துல நம்ம அமுதாவுக்கு பாக்கணுமே அப்படின்னு சும்மா மூஞ்சில நல்லா முக்கி வச்ச சாணி எடுத்து அடிச்ச மாதிரி இருக்க ஒரு பக்கம் ஃபீலிங்கு. என்னடா இது நாம ஒண்ணு நினைச்சா இது ஒண்ணு நடந்துச்சு, சே எப்படியாவது இவளை மாட்டி விட்டுறலாம், ஒரே அடியா இவளை அந்த வீட்டை விட்டு துரத்திடலான்னு பார்த்தா நடக்காம போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிருக்காங்க. உடனே அவளோட சதித்திட்டத்தை புரிஞ்சுக்கிட்ட நம்ம இனியா இருந்து பலா பலா நாலு அடி விடுறாங்க. ஏண்டி யாழினிக்கு இந்த மாதிரி ஆனதுக்கெல்லாம் யாரு காரணம், எல்லாரையும் பண்ணாங்க, எல்லாமே என்கிட்ட எவிடன்ஸ் இருக்கு, இதுக்கெல்லாம் காரணம் நீ தான் சொல்லிட்டு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதான் கேட்டதான் என்ன என் மேலேயே பழி போடுறே நீ, ஐயோ ஐயோ கொஞ்சம் விட்டா நான் தான் எல்லாத்துக்கும் காரணம், என் மேல பழி போட்டு என்னவே ஜெயிலுக்கு அனுப்பிடுவேன், எல்லாத்துக்கும் நான் தான் உங்களுக்கு காரணமா, நான் தான் எல்லாத்தையும் பண்றேன்னா எனக்கு வேற வேலையே இல்லையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேச ஆரம்பிச்சான். உடனே பாக்கணுமே நீ என்னென்ன பண்ண எதை பண்ண எல்லாமே எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்கு, நீ தேவையில்லாம பேச தேவையில்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. உடனே நம்ம இனியா கோவப்படுறதுல ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டா இருக்குங்க, யாழினி தான் யாழினிக்கு எதிராக பண்ணது எல்லாமே அந்த அமுதா தான் சொல்லிட்டு ஒரு குடும்பம் நல்லா இருக்கிறது கண்டிப்பா ஒருத்தருக்கு பிடிக்காது, அதுவும் அந்த அமுதா மாதிரி ஆளுகள் பிடிக்காது. அவரும் ஒண்டி கேட்ட அவளுக்கு யாருன்னா எந்த இருந்தா அதோட அருமை தெரிஞ்சுக்கோங்க, யாரும் இல்லாதனால தான் இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் ரொம்பவே மோசமா ஆக்ரோஷமா பண்ணிருக்காங்க. அந்த மாதிரி கேடு கெட்ட கேரக்டரை ஊடு கட்டி ஒரு பக்கம் அடிக்கணும். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போனாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம யாழினி இருக்காங்களோ அவங்க இருந்து ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அங்க போயிட்டு செக்அப்புக்கு போறாங்க. அந்த சமயத்துல டேப்லெட் ஸ்கேன் ரிப்போர்ட் அதால எட்டுனா இருந்தா தான் கரெக்டா இவன் நம்புவான், ஏன்னா இவன் ரிட்டையர் போலீஸ் இல்லை, இல்லை இவன் தான் பேர் லாடு மாதிரி ஒரு பக்கம் செக் பண்ண ஆரம்பிக்கும். அந்த தலைவலியெல்லாம் எதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு டாக்டரை கரெக்ட் பண்ணி வச்சாங்க. கரெக்டாக நம்ம இலக்கிய சீரியல் இருக்கு, அதில் என்ன நடக்குதோ அது அப்படியே ஸ்லோ மோஷன்ல நடக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் அப்படியே கொஞ்சம் கான்செப்டா மாற்றி அப்படியே நடந்துன்னு இருக்கு. இப்போ அஞ்சலிக்கு குழந்தை இல்லையா, இங்க நம்ம யாழினி குழந்தை இல்லை, என்ன கான்செப்ட்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. ஆனா அது போலதான் இருக்கு. பரவாயில்ல சரி எல்லாத்தையும் ஒரு பக்கம் ஏத்துக்கணும் போனாதான் வாழ்க்கை ஸ்மூத்தா போகும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதனால இதையும் நான் ஏத்துக்கின்னு ஒரு பக்கம் சைலண்டா மூடிட்டு என் வேலையை மட்டும் நான் பாக்குறேன் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் இருக்கு. சரி அப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்துல கரெக்டா நம்ம விக்ரம் இருக்கார்ல, அவர் வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டே இருக்காங்க. ஆளாளுக்கு ஒரு பிரச்சனை, இது ஒரு பிரச்சனையடா அப்படின்ற மாதிரி தான் போயின்னு இருக்கு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், பர்கத்தருக்கு.